என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நிர்மலா சீதாராமன் அவர்கள் மத்திய நிதியமைச்சர் வந்து ஒரு புதிய செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது pm kisan yojana திட்டம் மூலமாக வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, விவசாய மக்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு வந்து வருஷத்துக்கு வந்து 6000 ரூபாய் வழங்கியிருக்கிற மத்திய அரசு இப்போ வந்து அதை பணத்தை வந்து உயர்த்தி வழங்குறதா சொல்லிட்டு புதிய திட்டங்களை உருவாக்கி இருக்கிறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் pm kisan தொகை வரக்கூடிய தேதி அறிவிச்சிருக்கிறாங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள். இது வந்து வருத்தப்படக்கூடிய, அதாவது ஏழை எளிய விவசாயிகளின் மனசில் பால் வார்த்த மாதிரி இருக்க போது ஆல் இந்தியா அளவில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே வந்து அவங்கவுங்க லாங்குவேஜில் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் நம்ம யூடியூப் சேனல் மூலமாக இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ இப்போ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யார் வந்து யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, அன்பர்களே, தமிழ் சொந்தங்களே, pm Kisan prime minister Kisan Yojana திட்டம் மூலமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆல் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏழை எளிய விவசாயிகளுடைய வாழ்க்கையில் மறுமலர்ச்சி ஏற்படுத்தணும், விவசாயிகளுடைய வாழ்க்கையில் வந்து மேம்பாடு ஏற்படுத்தணும். ஏழை எளிய மக்கள் தான் வந்து நிறைய விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்தியா ஒரு விவசாய நாடு, அவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு புதிய திட்டங்களை கொண்டு வந்தாங்க. அதுதான் வந்து pm kisan yojana திட்டம் மூலமாக ஏழை விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 6000 ரூபா வந்து பணம் வழங்கிட்டு இருக்காங்க. 3 தவணை அதை வழங்கிட்டு இருக்காங்க. 4+4+4 அப்படின்னு வழங்கிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து நமக்கு வந்து சொந்த நிலம் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஏழை விவசாயிகளாக இருக்கணும். நில வரி வந்து நீங்கள் வரியை வந்து நீங்கள் வந்து அப்டேட் பண்ணணும். பதிவு செய்த மொபைல் ஆதார் இதை போய் நீங்கள் ப்ரௌசிங் சென்டர் மூலமாக நீங்கள் பதிவு பண்ணீங்கன்னா உங்களுக்கான கார்டு கொடுத்துருவாங்க. ஏழை விவசாயிகளுடைய pm kisan yojana திட்டம் மூலமான கார்டு. அப்போ உங்கள் வங்கி அக்கௌண்ட்டை நீங்கள் அப்டேட் பண்ணணும். வங்கி அக்கௌண்ட்டில் எந்த அக்கௌண்ட்டில் நீங்கள் வச்சிருக்கீங்களோ அவங்களுக்கு 4 மாதத்துக்கு ஒருத்தர் 2000 ரூபா 2000 ரூபா 2000 ரூபா அனுப்பிட்டு இருக்காங்க, 6000 ரூபா. இப்போ 2025 மார்ச் பட்ஜெட்டில் வந்து தாக்கல் பண்ணாங்க ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நிர்மலா சீதாராமன் அவர்கள். அப்போ வந்து 8000 ரூபா வழங்கக்கூடிய ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதில் வந்து அந்த வரக்கூடிய ஜூன் மாதமா இல்லை செப்டம்பர் மாதமா அப்படிங்கிறத வந்து ஒரு சஸ்பென்ஸாக வச்சுருக்கிறாங்க. ஆனால் நெக்ஸ்ட்டு கிசான் யோசனா திட்டம் மூலமாக விவசாயிகளுக்குடைய அந்த பங்கு வந்து 19/6/2025 வரவு வைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. கடந்த முறை பார்த்தீங்கன்னாக்கா பிப்ரவரி 20ஆம் தேதி நமக்கு வரவு வச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் டிலே ஆகிடுச்சு. நிறைய பேருக்கு வரலன்னு சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து கடிதமே எழுதியிருந்தாங்க. தமிழ்நாடு அதாவது இந்திய பிரைம் மினிஸ்டருக்கும் நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சருக்கு எழுதியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் வந்து மார்ச் 19ஆம் தேதியே 2025லேருந்து மக்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வங்கியில் வந்து வரவு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் பிரிவு கன்ஃபார்மாக வந்து 19/6/2025 வரவு வைக்க போகிறதாகவும் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிதியமைச்சர் தெரிவிச்சிருக்கிறாங்க. 2,90,000 விவசாயிகளுக்கு இந்த pm kisan yojana திட்டம் மூலமாக இந்த பணம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால டிடி சேனல் சொந்தங்களுக்கு இந்த வீடியோ போடுறத மகிழ்ச்சி அடைகிறேன். கண்டிப்பாக 19/6/2025 ரெண்டாவது அடுத்த டியூ வந்து உங்களுக்கு வர வைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான செய்தியை தான் இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு குறிப்பாக ஒரு செய்தியும் சொல்லியிருக்காங்க. 6000 ரூபாய் வருஷத்துக்கு அவங்க கொடுக்குறது 8000 ரூபாய் உயர்த்தி கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கான தேதி வந்துச்சுன்னா விவசாய பெருங்குடி மக்களுக்கு நான் சொல்கிறதுல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆல் இந்தியாவில் இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய சந்தேகத்தை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, அனைத்து மக்களுக்குமே நம்ம சேனல் உறுதுணையாக இருக்குங்கிற நம்பிக்கையில் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா திரும்பவும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.